அர்ஜனா காமத் என்பவர் 33 வயது கல்லூரி பேராசிரியை. 4 வயதில் இவர்களுக்கு ஒரு குழந்தை உண்டு. இவர்கள் தன்னுடைய ஈரலை மற்றொருவருக்கு கொடுப்பதற்காக அறுவை சிகிச்சைக்குள் சென்றார்கள். அறுவை சிகிச்சை சரியாக நடைபெற்றது. ஆனால் அதற்கு பின் அவர்கள் உடலில் வேறு சில பாதிப்புகள் ஏற்பட்டன. சமீபத்தில் அவர்கள் மரித்து போனார்கள். அவர்கள் செய்தது உண்மையாகவே பெரிய தியாகம். இது அவர்களை குறித்தது மட்டுமல்ல, பல இடங்களில் பெண்களே இவ்வாறு தியாகம் செய்கிறார்கள், செய்து கொண்டே இருக்கிறார்கள். மிக குறைந்த சதவீத பெண்களுக்குத்தான் இப்படிப்பட்ட நன்கொடை கிடைக்கிறது. 1995 முதல் 2021 வரை இவ்வாறு தியாகம் செய்தவர்களில் 80% பெண்களே. மேலும் மற்றும் ஒரு உண்மை என்னவென்றால், இந்த உடல் உறுப்பு தானங்களை பெற்றுக்கொண்டவர்கள் 80% ஆண்களே. 3இல் 2 வகை உடல் உறுப்பு தானம் செய்யப்படுவது சிறுநீரகம்தான். இதில் உலகம் முழுவதிலும் 60% சிறுநீரகங்களை கொடுப்பது பெண்களே. குடும்பங்களின் நல்வாழ்விற்காக உலகமெங்கும் இவ்வாறு பெண்கள் தியாகம் செய்கிறார்கள். இவ்வாறு தியாகம் செய்பவர்களுக்காக நாம் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். தியாகம் செய்பவர்களை நிச்சயமாகவே நாம் பாராட்ட வேண்டும். நம்முடைய சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுப்பதிலும் மேலான அன்பு வேறு இல்லை என்று பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதுபோலவே நாம் ஒவ்வொருவரும் நித்தியமான அழிவிற்குள் செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை சிலுவையில் நமக்காக கொடுத்தார். இந்த உண்மையை நம்பும் ஒவ்வொருவருக்கும் அவர் மரணத்திற்கு பின் நித்தியமான வாழ்வை தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் செய்த தியாகம் நமக்கும் சொந்தமாக வேண்டுமென்றால் அந்த தியாகத்தின் மேல் உண்மையான நம்பிக்கை வைத்தால் போதும். நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மில் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்பதுதான் வேதம் எடுத்துரைக்கும் சத்தியம்.